Divine Vlog நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா? வாடிக்கையாளர் வந்து பெரும் அளவில் உங்களை தேடி வரணுமா? இப்போ நான் சொல்ல போகிறத கவனமாக கேளுங்க. வியாபாரத்துறை எப்போதும் போட்டி நிறைந்த ஒன்றாகவே இருக்கும். நாம் எத்தகைய வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தாலும் நாம் செய்யும் அதே வியாபாரத்தை பலர் செய்வது தவிர்க்க முடியாததாகும். ஒவ்வொரு வியாபாரியும் மற்றவர்களை விட நன்றாக நடக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார். தன் கடையில் மட்டுமே வாடிக்கையாளர்கள் நிரம்பி வழிய வேண்டும், அடுத்த கடைகளில் வியாபாரமே நடக்கக்கூடாது என்பதுதான் பொதுவாக வியாபாரிகளின் மனோபாவமாக இருப்பது வழக்கம். வியாபாரத்தில் ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை, துவேஷம் இருக்கக்கூடாது என்பதுதான் ஆரோக்கியமான வியாபார நெறியாகும். ஆனால் சுயநல மனோபாவம் பெருகிவிட்ட இந்த காலத்தில் நெறிமுறைகளை பற்றி யோசிக்கும் வியாபாரிகளை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். வணிக நெறிமுறைகளை கடைபிடித்து வியாபாரம் செய்ய முனைவோர் இந்த காலத்தில் முழு வெற்றியை பெற முடிவதில்லை என்பது இன்று நிலவும் கசப்பான உண்மையாகும். நேர்மை தவறாத வியாபாரிகள் இறைவனை தக்கவாறு வழிபட்டு மந்திர யந்திரங்கள் மூலம் பூஜைகள் நடத்தினால் இயல்பாகவே அவர்கள் வியாபாரம் தானாக வளர்ச்சியடையும். வாடிக்கையாளர்கள் நமது கடையை தேடி வருவர். வியாபாரம் விருத்தியடைய எதிரிகளின் சூழ்ச்சி, இடையூறுகளை மீறி வாடிக்கையாளர் நமது கடையை நோக்கி படையெடுக்கச் செய்ய சிவசம்பு வாராகி இயந்திரத்தை தயார் செய்து பூஜையில் வைத்து வழிபட வேண்டும். சிவசம்பு வாராகி எந்திரத்தின் உருவ அமைப்பு இப்போ நான் டிஸ்பிளே பண்ணுற இந்த எந்திரம்தான் சிவசம்பு வாராகியோட எந்திரம். செம்பு, வெள்ளி அல்லது பஞ்சலோகத்தில் ஆன ஏதாவது ஒரு தகட்டில் எந்திர உருவத்தை தெளிவாக வரைந்து கொள்ள வேண்டும். வழக்கமான முறைப்படி நைவேத்திய பொருட்களை தயார் செய்து பூஜை செய்ய வேண்டிய இடத்தில் வைக்க வேண்டும். பூஜை செய்யும் இடம் நன்கு சுத்தம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். கோலமிட்ட இடத்தில் ஒரு பீடத்தின் மீது எந்திரத்தை வைக்க வேண்டும். பிறகு தூபதீபம் காண்பித்து பூஜையை தொடங்க வேண்டும். அர்ச்சனை செய்வதற்கு செவ்வரளி பூவை பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். இந்த பூஜைக்கு நைவேத்தியமாக நீங்கள் வந்து கருப்புழுந்து வடை, மொச்சை, மாதுளம்பழம் எல்லாம் வைக்கலாம். இப்போ வந்து நான் சொல்ல போகிற மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் போது உங்கள் மனம் வந்து நிலையாக இருக்கணும். அதாவது கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ வந்து கான்சன்ட்ரேஷன் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா வாராகியோட தியான ஸ்லோகத்தை ஒரு ரெண்டு தடவை சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சிவசம்பு வாராகி வாவா ஹும்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும். இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம், நடுவில் எந்த பிரேக்கும் இல்லாமல் நீங்கள் பண்ணணும். ஒரு நாள் டு ஒரு நாள் அது மாதிரி பண்ணாமல் கண்டினியூஸாக நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பண்ணணும். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.